அகில இந்திய கிறிஸ்தவ மக்கள் கட்சி அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் நலவாரியம் பெற்றுக் கொடுத்தது என டாக்டர் ஐசக் கூறினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த நெமிலி நகரில் அகில இந்திய கிறிஸ்தவ மக்கள் கட்சி மற்றும் GCCI சார்பில் நேற்று மாநாடு நடைபெற்றது. நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் அகில இந்திய கிறிஸ்தவ மக்கள் கட்சி தலைவரும் GCCI பிரதம பேராயருமான டாக்டர் VS Isaac பேசியபோது, சிறுபான்மை கிறிஸ்தவர்கள் பாதுகாப்பிற்காக துவக்கப்பட்ட இயக்கம் GCCI மற்றும் அகில இந்திய கிறிஸ்தவ மக்கள் கட்சியாகும். இதன் மூலம் பல்வேறு கட்ட போராட்டங்கள் மேற்கொண்டோம். அரசின் கவனத்திற்கு நமது கோரிக்கையை கொண்டு சென்றோம். அதன் மூலம் பல்வேறு பயன்கள் பெற்றோம். குறிப்பாக அனைத்து கிறிஸ்தவர்களுக்கான நலவாரியம் பெற்று தரப்பட்டது. ஊழியர்கள் கடன் உதவி பெற அண்ணா நகரில் கூட்டுறவு வங்கி துவக்கப்பட உள்ளது. இதேபோல் வேலைவாய்ப்பு, கல்வியில் 10.5% இடஒதுக்கீடு கேட்டு வருகிறோம். அதனை பெற்றுத்தர GCCI போராடும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் முன்னேற்றத்திற்காக தையல் பள்ளி ஆங்காங்கே தொடங்கப்படும். முதல் கட்டமாக 50 தையல் இயந்திரம் வழங்கப்பட உள்ளது. மேற்கண்டவாறு பேசினார். மாநாட்டில் பேராயர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள், ஊழியர்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாவட்டத்திற்கு நான் பேராயராக இருக்கிறேன். துணை பேராயராகவும் எனக்கு அடுத்தபடியாக துணைத் தலைவராக செல்வராஜ் அவர்களும் துணைத் தலைவராக இந்த பேராயத்திற்காக, அதற்கு அடுத்தபடியாக பேராயத்தினுடைய செயலாளராக, துணை பேராயரும் செயலாளராக பேராயர் மோசஸ் அவர்கள் செயலாளராக இருக்கிறார்கள். எழுந்திருங்க மோசஸ், அங்க இருக்கிறார், வாங்க. நாம் ஒரு சில வார்த்தைகளை தொடர்ந்து சத்தியங்களுக்கு நாம் பின் செல்ல போகிறோம். எதற்கு இந்த மாநாடு மாவட்டம் வேண்டும்? இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தில் ஆண்டவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தது போல நாமும் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரியும். அவர் ஊழியத்தின் பாதையில, சமூகத்தின் பாதையில அவர் அதிசய விதமாய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து மட்டுமல்ல, சர்ச், CSI, Catholic, Baptist, Advent போன்ற சபைகளெல்லாம் அந்த கட்டமைப்புகளை பேராயர், துணைத் தலைவர், பேராயர் செயலாளர், பொருளாளர், கமிட்டி உறுப்பினர், பெண்கள் வாரிய இயக்குனர் சொத்துக்களை மரத்து மேல ஒளிந்து கொண்டிருக்கிற சகேயுவை அழைத்து கீழே இறங்கி வா, உன் வீட்டில் தங்க போகிறேன் என்று சொன்ன உடனே அவன் வந்து ஆண்டவர் அழைத்த பிரித்து ஏழைகளுக்கு கொடுக்க வைத்தவர் அவர். அப்ப பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய சமூகவாதி, அநியாயமாய் வாங்கினதை திருப்பி நாளத்தனையாக கொடுக்க வைத்தவர்.
இந்த ராணிப்பேட்டை பேராயத்தின் சார்பாக நான் அங்கு செலுத்தி குறைந்தபட்சம் 25லிருந்து 50 பேருக்கு கிறிஸ்துவ மகளிருக்கு இலவச தையல் மிஷின் வாங்கி கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது. இன்னும் ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ள அந்த மிஷின்கள் கொடுக்கப்படும். அந்த 25,000 ரூபாய் செலுத்தியதற்கு அவர்கள் 4 மடங்காக அவர்கள் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல திரும்ப அரசு 4 மடங்கும் வட்டியோடு அதை கொடுக்கும்போது அதை கிறிஸ்துவ மகளிருக்கு அதை கொடுத்து அந்த கிறிஸ்துவ மகளிர் குழுக்களுக்கு அவர்களுக்கு ஒரு சிறிய கடன் தொகையாக ஒரு ஆளுக்கு 5,000த்திலிருந்து 10,000 ரூபாய் கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக GCCI போராடி கொண்டிருக்கிறது. அது நடைபெற போகிறது என்பதை தெரிவித்துக்